என் கனவு இல்லமே, என் கனவு இல்லமே, தனி வீடே என் கனவு இல்லமே. சிறிய வீடாக இருந்தாலும் போதுமே, அது சொந்த வீடாக இருந்திட வேண்டுமே. கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் என்றே பழமொழி சொல்வாரே. அதன் கஷ்டங்களை அனுபவிக்கும் போது இதன் அர்த்தம் அப்போ புரிந்திடுமே. வாழ்நாள் உழைப்பில் சேமித்த பணத்தை கொண்டு வீடு கட்டுவது சுமைதானே. எந்த குறையும் இன்றி வீடு கட்டி முடிப்பது வரம் தானே, நல்ல வரம் தானே. குடிசை வீடெல்லாம் மலை ஏறி போச்சு, காங்கிரீட் வீடு நிலச்சி போச்சு. அத்தியாவசிய தேவைகள் மூன்றாகுமே, அதில் உண்ண உணவுக்கு முதலிடமே. அடுத்ததாய் வருவது உடுத்த உடையாகுமே. மூன்றாவதாய் வருவது இருப்பிடமே. நிரந்தரமாய் ஓரிடத்தில் தங்கி வாழ இருப்பிடம் தேவை ஆகுமே. அது சிறிய வீடாக இருந்தாலுமே சொந்த வீடாக இருந்திட வேண்டுமே.